நம்ம சத்யாவுக்கு இப்போ பிரச்சனை மேல பிரச்சனையா வந்துட்டு இருக்கு. அபியை பார்த்த உடனே எல்லா உண்மையும் உளறி இருந்தாங்க அப்படின்னா சூப்பராகவே வேலை முடிஞ்சிருக்கும். அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம சத்யாவோட உண்மைகள் பல விஷயங்கள் வந்து போயினா அர்ஜுனோட மாமாவுக்கு தெரிய வரப்போகுது. ஏன்னா நம்ம சத்யாவோட ஃபோனே வந்து போயினா இப்போ அவங்க மாமா கையில இருக்கு. அதனால வந்து போயினா கண்டிப்பா அது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா தான் இருக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. என்ன இது புது போனா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா இவங்களும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க ஓப்பன் பண்ணி பார்த்து அதுல நம்ம சத்யாவோட டீட்டெயில்ஸை மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா சத்யாவுக்கு மிகப்பெரிய ஆபத்து தான். அதுவும் அவங்க நினைச்சது ஒண்ணு கூட வந்து போயினா இதுக்கப்புறம் நிறைவேறவே ஏறாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து போயினா இந்த இடத்துல அதில் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கு. அதே மாதிரி சத்யா வந்து போயினா நினைச்சது என்ன, அவங்க அக்காவை வந்து போயினா கொண்டு வந்து அபி கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து போயினா இப்போ அவங்க எடுத்திருக்க அவரா அவதாரம் தான் வந்து போயினா கரெக்டாக இருக்கணும். ஆனா இந்த இடத்துல வந்து போயினா இப்போ அந்த டீட்டெயில்ஸ் எதையுமே பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேண்டிட்டு இருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு மட்டும் கிடையாது, அதே மாதிரி வந்து போயினா நம்ம அர்ஜுனும் தான் ரெண்டு பேருமே வந்து போயினா பார்த்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா